இந்தா புடிச்சுக்கோ, பழமே இருக்கும், இந்தா கடிச்சுக்கோ, பசி இருக்காது, இந்தா புடி, இந்தா புடிச்சுக்கோ, பஞ்சனையில் தூக்கம் வராது, இந்தா புடி. ஓ நீ நர்ஸோ, பஞ்சனையில் தூக்கம்.
என்ன
என்ன வார்டு பாய் மாதிரியா இருக்கிற நீ?
ஏன் என்ன பார்த்தா போஸ்ட்மேன் மாதிரி தெரியுதா? மணி ஆர்டர் தர வாங்கிக்கிறியா? யோ, உன்னை எல்லாம் சவக்கிடங்குல படுக்க வைக்கணும். ஏதோ தவறி போய் பெட்ல படுக்க வச்சிருக்காங்க. இந்தா சாப்பிடு.
ஏயா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரினா நாக்கி தூக்கி மாதிரி ரொட்டியை தூக்கி எறிகிற? நாங்க கொடுக்குற வரி பணம் தான் சம்பளமா வாங்குற தெரியுமா?
ஆ, லட்ச ரூபாய் நீ வரி கட்டுற, அந்த பணத்துல நாங்க சம்பளம் வாங்குறோம். கவர்மெண்ட் ஹாஸ்பிடல்ல காஞ்சு போன ரொட்டிக்கு கட்டில் மேல கைய நீட்டிட்டு நிக்கிற நீ வந்து பேச்சு பேசுற. சாப்பிடுறியா இல்லையா? ரொட்டி கொடு.
யோ, உன்னை பத்தி பெரிய டாக்டர் கிட்ட ரிப்போர்ட் பண்ண ரொம்ப நேரம் ஆகாதியா?
நீ ரிப்போர்ட் பண்ண ரொம்ப நேரம் ஆகும். இந்த நிலைமையில எந்திரிச்சு போய் எப்ப ரிப்போர்ட் பண்ண போற? என்ன நீ ஒண்ணு ஆட்ட முடியாதே. ரொட்டி கொடு. I am government job. Bloody கொஞ்சம் கூட மேனேஜ் தெரியல. நான் ஜப்பான்ல பிறக்க வேண்டியவன். கம்முனு படுறா படுறா. இந்த பாப்பா
தமிழ் மாமா கொடுத்தாதான் நான் வாங்கிக்குவேன்.
என்ன பார்த்தா இங்கிலீஷ் மாமா மாதிரி தெரியுதா? பாருங்கக்கா, இதே கவர்மெண்ட் ரொட்டி தான் தமிழும் கொடுக்குறான், நானும் கொடுக்குறேன். அவன் கொடுத்தா இது வாங்கிக்குது, நான் கொடுத்தா வாங்க மாட்டேங்குதுக்கா.
அதுக்கெல்லாம் ஒரு மொகராசி வேணியா?
என் முகத்துல ராசி இல்லையா? நல்லா பாருங்க, என் முகம் ஏசி மாதிரி இருக்கு. ஆ, உங்களை சொல்லி குத்தம் இல்லம்மா. இந்தா புடிச்சுக்கோ, இந்தா புடிங்கடா. பாப்பா இந்தா நீயாவது வாங்கிக்க.
தமிழ் மாமா மாதிரி பாட்டு பாடினா தான் நான் வாங்கிக்குவேன்.
தமிழ் மாமாவா? அவனே தங்கறதுக்கு இடம் இல்லாம என் ரூம்ல தங்கி தின்னுகிட்டு என்கிட்ட பாட்டு கத்துக்கிட்டு இருக்கான். நான் பாடுறேன் கேக்குறியா? புலியிலே ஓஹோ, துளியிலே ஓஹோ, அட வந்த ஓஹோ, வானத்து மின்விளக்கே ஓஹா ஊ, நான் எடிச்சு வலிச்சதில்லை.
நல்லா தூங்கிட்டு இருந்த குழந்தைய உன் தொண்டை திறந்து முழுங்கி வச்சுட்டியா?
தாய், அது சாதாரண அழுகை இல்லை, ஆனந்த அழுகை. அழுகட்டும்.
கொஞ்சம் தொந்தரவு பண்ணாம இடத்த காலி பண்ணியா?
நாங்க இடத்த காலி பண்றோம், நீங்க கொஞ்சம் எந்திரிச்சு நிக்கிறீங்களா? கவர்மெண்ட் கட்டில ஒடிச்சிடாதீங்க.
இதுல ஒண்ணும் குறை சொல்ல போ.
இந்த எப்படி லொல் லொல் நாய் மாதிரி குறைச்சாதான் ஒத்துக்குவீங்களா? ஏய் நர்ஸ், நர்ஸக்கா, சிஸ்டர், I am mister.
எதுக்காக கூப்பிட்டீங்க?
சும்மா குட் மார்னிங் சொல்ல கூப்பிட்டேன்.
வேற எதுக்கோ கூப்பிட்டீங்கன்னு நினைச்சேன்.
பின்ன இலங்கை இந்திய பிரச்சனை பத்தி பேச உங்களை நான் கூப்பிட்டேன்.
அத பத்திலாம் எனக்கு தெரியாதுங்க.
ஆனா நாலு மணிக்கு டியூட்டி முடிச்சு வாங்க, உலக விஷயம் நிறைய இருக்கு, அவுத்து விடுற.
எதுக்கு டாக்டர் பர்மிஷன் வாங்கணுமே?
ஆனா நாம எதுக்குங்க டாக்டர் கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு? கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்னா ஜாலியா இருக்கணும், வயசு இருக்கும் போதே என்ஜாய் பண்ணணும். என்ன சொல்றீங்க? சாத்துக்குடி சாப்பிடுறீங்களா?
வேணாங்க வேணாங்க.
Bread, one cup மில்க். சரி வேணாம்னா விட்டுரு. நீங்க nurse, I am ward boy. நமக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தா தானே நல்லா இருக்கும்.
Nurse, nurse, ஊசி போற இடம் எங்க இருக்குங்க?
பல்லாவரத்துக்கிட்ட ஒரு மைதானம் இருக்கு, அங்க போய் போட்டுங்கடா. இது ஊசி போடுற நேரம் மாட்டாது. நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? கொஞ்சம் கூட நாகரிகம் இல்ல பாருங்க. நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் போது பழம் சாப்பிடுறேன், சாப்பிடு, லொள்ளு பண்ணாம சாப்பிடுறேன்.
வேணாங்க. ஆஹா வேணாங்க.
டேய், பீச்லயும் தியேட்டர்லயும் இருட்டுக்குள்ள கையை பிடிச்சுக்கிட்டு பாப்கார்ன் தின்றது காதல் இல்லடா.
டேய், இவெல்லாம் பின்னால உட்கார்ந்து பெஞ்சு கடியில காலை விட்டு ஆடுற பையன். பிஏ எம்ஏ பட்டம் வாங்குறானா காதலிக்கிறது எப்படி, கற்பழிக்கிறது எப்படி, இந்த மாதிரி அப்பாவி பெண்களை கை விடுறது எப்படி ட்ரைனிங் எடுத்துக்கிறீங்களா? கேட்ட காலேஜ்.
டேய், ஒழுங்கா உங்க அப்பா அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அந்த பொண்ணு கழுத்துல தாலியை கட்டு, இல்ல வீடு தேடி வந்து மிதிச்சிருவேன். போடா, நீ தைரியமா போமா, நீ போ.
நல்லா சாப்பிடு. இந்தா குழம்பு ஊத்திக்க, இந்தா சிக்கனு தின்னுட்டு போய் இன்னொரு நாலு பேரை கும்மா குத்து குத்து.
போதும். என்ன
சத்துள்ள ஆகாரம்னு சொன்னப்பா. முன்னூறு கிலோமீட்டர் தள்ளி வந்து இவ்வளவு பெரிய சிட்டிக்குள்ள இந்த ஹாஸ்பிட்டல்ல மத்தவங்களுக்கு பாலும் பழம் கொடுக்கறதும் இல்லாம உனக்கு சமைச்சு போட்டா நீ போய் ஊர்வம் எடுத்துட்டு வர்ற.
அண்ணே, கொஞ்சம் சாப்பிடுறீங்களா?
இந்த பாரு, இந்த அபார்ஷன் மேட்டர்ல நீ தலையீடு இல்லைன்னா இந்த பிரச்சனை இவ்வளவு பெருசா ஆயிருக்காது. நமக்கேப்ப இந்த ஊர்வம் எல்லாம்
அண்ணே, அப்படிலாம் மனசாட்சி இல்லாம சொல்லாதீங்க. நான் மட்டும் அதுல தலையிடாம இருந்திருந்தா அந்த பொண்ணு மட்டும் ஏமாந்துருக்காது. அதுக்கு பிறக்க போற உயிர் கூட பின்னாடி என்ன மாதிரி அனாதையா இருக்கும். அதெல்லாம் புளிச்சு போனது.
எது புடிச்சு போறதா? காரி குழம்புல இந்தியாவில எவனுமே புளி ஊத்த மாட்டான்ப்பா.
ஐயோ, சாப்பிடுங்கண்ணே.
பாருப்பா, கதவு தட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. கதவை சாத்தி வச்சுட்டு எதுவுமே செய்ய முடியாதுப்பா. பாரு, தப்ப தப்பான்னு தட்ட ஆரம்பிச்சானுங்க.
அண்ணே, கதவு திறங்க.
புது பிரச்சனை ஆரம்பமாயிடுச்சு. இந்த பாரு, நீ வேணானாலும் நாடு உன்னை வாவான்னு கூப்பிடுது.
கதவு தட்டுறாங்க, கதவு திறங்கண்ணே.
அட வேணாம்பா. வந்துட்டா மாடி. அம்மாடியா, பொம்பளையா? இதோ நான் வந்துட்டேன் மாடி. ஓ, இது அப்பாடிடோ. தமிழ்நாடு நீங்களா?
ஆமா.
ஆசிரமத்தில் சோறு தீர்ந்து போச்சா?
இல்ல.
இங்க சிக்கன் என்வி சாப்பிடுறீங்களா?
ஐயோ சும்மா இருங்களேன்.
சரி, எலும்பா சாப்பிடுங்க.
சும்மா இருக்கீங்களா? தம்பி தமிழ் செல்வத்தை பார்க்க வந்தேன். தம்பி பேருக்கு ஒரு தந்தி வந்திருக்கு.
தந்தியா?
தந்தியா? தமிழுக்கா? இவருக்கு தான் யாருமே இல்லையா? யார் டெலிகிராம் அடிச்சா?
அண்ணே, என் பேருக்கு யார் டெலிகிராம் ஆரம்பிச்சிருக்காங்க?
Mother serious start immediately. Tamil, உனக்கு அம்மா இருக்காங்களா? இத்தனை நாள் நீ அனாதை நல்லப்பா நினைச்சிட்டு இருந்த. நீ ரொம்ப கொடுத்து வச்சப்பா. இதை கேட்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. யாரு ச்சே, போகும்போது அவசகர மாதிரி எல்லாம் எங்க தலை எழுத்தியா? ஏற்கனவே கண்ணை கட்டி காட்டு விட்ட மாதிரி இருக்கு. இது நீங்க வேறயா? யோ, கார ரோட்டு மேல ஓட்டுங்க, எங்க மேல ஏன் ஓட்டுறீங்க?
நில்லுங்க, ஒருத்தர் போங்க. எல்லாரும் பார்வைக்கும் அம்மாவை சர்ச்சில் கொண்டாந்து வைப்பாங்க, அங்க போய் பாத்துக்கங்க. வழி விடுங்க,
இறுதி ஊர்வலத்துக்கு இன்னும் டைம் இருக்கு. அதுக்கு வேணுங்கிற ஏற்பாடுகளையும் பண்ணுங்க சிஸ்டர்.
சரிங்க.
போங்க. அவ்வளவுதான், கதவு மூட போறேன், தள்ளுங்க. உங்களுக்கு ஒரு தனி சொல்லணுமா? சர்ச்சில் போய் பாத்துக்கங்க.
நோ, அது தெரியாத எங்களுக்கு. ஊர்க்காரங்க ஒருத்தர் வேடிக்கை பார்க்கத்தான் எங்களை ஸ்பெஷலா தந்தி கொடுத்து வர வச்சாங்களா?
சொன்ன முடியும். நில்லுங்க நில்லுங்க.
போ, ஏன் நீ தடுக்கிற?
இங்க சிஸ்டர் ஸ்டெல்லா யாரு?
அவங்க தான் சிஸ்டர் சுப்பீரியரு. இப்ப அவங்க பிஸியா இருக்காங்க, ஆபீஸ்ல வெயிட் பண்ணுங்க, அப்புறம் தான் பார்க்க முடியும்.
யோ, நீ யார்கிட்ட பேசுறது புரியுதா? அவங்க அம்மா பார்க்க வந்திருக்கான். மேரி அம்மா மத்தவங்களுக்கு எல்லாம் அம்மா மாதிரி, இவனுக்கு அம்மாவே தான். புரியலையா? பெத்த அம்மா.
உங்களுக்கு எந்த ஊரு?
ஏன் கேக்குற?
இப்பதானே இந்த ஆசிரமத்துக்கு வந்திருக்கீங்க. போ போ எல்லா விஷயம் புரிஞ்சுக்கிடுவீங்க.
அப்படி என்னப்பா இந்த ஆசிரமத்துல அதிசயம் இருக்கு?
நிறைய இருக்கு, அது எனக்கு ஒருத்தனுக்கு தான் தெரியும். உங்களுக்கு திண்டுக்கல் சகாயத்தை பத்தி தெரியுமா?
திண்டுக்கல் கசாயத்தை பத்தி எனக்கு தெரியாதுப்பா.
கசாயம் இல்ல, சகாயங்கிற மனுஷன் பத்தி தெரியுமா?
டேய், சகாயம்ங்கிற பெரிய வெங்காயமா? அவனை பத்தி தெரியாதான் ரூம் கூட்டி போவியா, இல்ல எங்கேயே விட்டு போயிருவியா?
என்ன கோமா பேசுறீங்க? எனக்கு சகாயம் தெரியும், அவங்க அப்பனை தெரியும், அவங்க தாத்தாவை தெரியும், அவங்க பிள்ளைங்க பூரா தெரியும். இவ்வளவு தெரிஞ்சிருந்தும் இந்த ஆசிரமத்துல எனக்கு மணி அடிக்கிற வேலை.
ஏன் பத்து பேரை உட்கார வச்சு மொட்டையடியா?
சோ உங்களுக்கு சகாயமே தெரியலையே. நீங்க எப்படி இந்த ஆசிரமத்துல ஒரு நாளைக்கு மேல தங்க போறீங்க?
என்னடா இது, சகாயத்தை போட்டு இந்த தோண்டு தோன்றானே சார். அந்த சகாயம்ங்கிறது யாருக்கு சார்?
அதை நான் இப்ப சொல்ல மாட்டேன், அந்த நேரம் வரும்போது சொல்லுவேன்.
அவ்வளவு நேரம் ஆகுமா?
யா,
அப்போ இந்த ஆசிரமத்துல நடக்கிற அத்தனை தில்லு முள்ளும் உனக்கு அத்துப்படி.
ஆமாங்க, உங்களுக்கு எந்த சந்தேகமா இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் தீர்த்து வைக்கிறேன். Follow me.
ஏய் கரிச்சட்டி வாயா, சிஸ்டர் செல்லா மேரி அம்மா தான் இவங்க அம்மாங்கிறத ஏன்டா மறைக்கிறாங்க?
ஓஹோ, நீங்க அதை கேக்குறீங்களா? இந்த ஆசிரமத்துல நான் எவ்வளவுக்கு அளவு உத்தமனோ அவ்வளவுக்கு அளவு சிஸ்டர் மோசமானவங்க. மதர் மேரியா மறக்கும் போது இந்த ஆசிரமம் என்ன வளர்ச்சி தெரியுமா? பூக்கள் என்ன, பழங்கள் என்ன, காய்கள் என்ன, என்ன என்ன என்ன.
டேய், நீ என்ன கேபி சுந்தரம்பா பேரன்னு நினைப்பா அடுக்கிட்டே போறியே?
ஆனா அதை விடுங்க, இந்த பில்டிங் விழுந்ததே அவங்களாலதான்.
இந்த பில்டிங் என்ன தாடியா மீசியாடா வளர்றதுக்கு?
இங்க என்ன இன்சல்ட் பண்ணாதீங்க.
சரிப்பா, ரொம்ப முறிக்காத. இந்த ஆசிரமத்தில் உள்ள சில விஷயங்கள் எங்களுக்கு ரொம்ப தேவைப்படுது.
அந்த திண்டுக்கல் சகாயம் கிடைச்சா உங்களுக்கு எல்லாமே கிடைச்ச மாதிரி தான்.
ஓ டேய், எங்க ரூம் எதுடா?
இதான்.
சரிடா. தமிழே, நீ உள்ள போ. சார், அந்த திண்டுக்கல் சகாய யாருங்க சார்?
ராத்திரி பன்னெண்டு மணிக்கு என் சமயக்கிட்டு வந்தா அவரை நான் உங்கள்ட்ட காமிக்கிறேன்.
பதினொன்னே முக்காலுக்கு வந்தா?
அவர் மனுஷனாவே இருக்க மாட்டார்.
டேய், அந்த திண்டுக்கல் சகாயம் யாரா?
ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வாங்க.
டேய், அந்த திண்டுக்கல் சகாயம் யாரா?
ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வர சொல்லல.
பன்னெண்டு மணிக்கு வரேன்டா நானு.
வா வா. இரண்டு மனம் வேண்டும் இயேசுவை நான் கேட்டேன்.
டேய், யார் அந்த திண்டுக்கல் சகாயம்? யார் அந்த திண்டுக்கல் சகாயம்? ஏய், யார் அந்த திண்டுக்கல் சகாயம்? யார் அந்த திண்டுக்கல் சகாயம்? டேய், சொல்லிட்டு இனிமேடு.
நன்றாக ஊத்துப்பார். அவரேதான் இவர், இவரேதான் அவர்.
எப்படி?
அவரேதான் இவர், இவரேதான் அவர்.
இவரே தான் அவர்.
ஐயோ, திண்டுக்கல் அடிக்காதீங்க.
அவரே தான் இவர்.
ஐயோ,
என்ன மேல? ஏண்டா நீதான் திண்டுக்கல் சகாயமா? ஏண்டா இதுக்கு ஒரு நாள் பூரா திண்டுக்கல் சகாயம் திண்டுக்கல் சகாயம்னு பயமுறுத்திட்டு இருந்தியாடா. நான் என்னமோ திண்டுக்கல் சகாயம்னா பெரிய கொம்பன், பெரிய கொள்ளைக்கூட்டு தலைவன், தூங்கும் போது அடிச்சு கொலைகளை பண்ணிடுவான்னு பேதியாகி படுத்துட்டு இருந்தனாடா. மணி அடிக்கிற நாயே நீதான் திண்டுக்கல் சகாயம்மா. டேய், இனிமே திண்டுக்கல் சகாயம் உனக்கு பேரே இருக்கக்கூடாது.
சரிங்க
யாராவது உன் பேர் என்னன்னு கேட்டா என்ன சொல்லணும்? எனக்கு பேர் தெரியாதுன்னு சொல்லணும்.
சரிங்க
ஏன்னு கேட்டா எங்க அப்பா அம்மா எனக்கு பேர் வைக்கலன்னு சொல்லணும்.
சரிங்க.
சொல்லுவியா?
ஆ ஆ நான் பேர் தெரியாதவங்க.
என்னடா உன் பேர் என்ன? ஏன்?
எங்க அப்பா அம்மா பேர் வைக்கலங்க.
உன் பேர் என்ன?
நான் பேர் தெரியாதவங்க.
ஏன்?
எங்க அப்பா அம்மா பேர் வைக்கலங்க.
உன் பேர் என்ன?
நான் பேர் தெரியாதவங்க.
ஏன் சொல்லிட்டாரு?
எங்க அப்பா அம்மா பேர் வைக்கலங்க. ஐயா, நான் பேர் தெரியாதவங்க. எங்க அப்பா அம்மா பேர் வைக்கலங்க.
ஏன்டா நிறுத்துற சொல்றா?
நான் பேர் தெரியாதவங்க. எங்க அப்பா அம்மா பேர் வைக்கலங்க. நான் பேர் தெரியாதவங்க. எங்க அப்பா அம்மா பேர் வைக்கலங்க. நான் பேர் தெரியாதவங்க. எங்க அப்பா பேர் வைக்கலங்க.
ஓ,
அண்ணே வந்து
என்ன வந்து என்ன இல்ல? உன்னை நான் ஏதாவது கேட்டனா? வந்த வேலையை விட்டுட்டு வேற வேலை ஏதோ பண்றேன்னு நான் கேட்டனா? இல்ல கேட்.
இல்ல துர்கா தண்ணி.
துர்கா தண்ணின்னு நாட்டுல ஒரு தண்ணி விட்டுருக்காங்களா?
இல்ல, நான் தண்ணி குடிச்சேன்.
ஓ, ரெண்டு பேரும் சேர்ந்து தண்ணி அடிச்சீங்களா?
இல்ல இல்ல,
நாணமா இது நாணமா? விரல கடிக்கிறியா? ஏன் காலால கோலம் போடுறதானே? தமிழே பாத்துக்க, இதுதான் தமிழ் மண்ணோட தன்மை. இது உடம்பு பூரா ஓடுது. புடிச்சு நிறுத்துப்பா.
அண்ணே
பதிலுக்கு நீ போடல, ஆனா இது மாதிரி போடாத, கொஞ்சம் புதுமை. கால் விரல எடுத்து வாயில வச்சுக்க, கையால கோலம் போடு. புதுமை புதுமை.
அப்போ நான் உள்ள போறேன்.
அப்போ நாங்க வெளியே போகட்டுமா? தண்ணி நல்லா குடிச்சியா? இன்னும் நிறைய குடிச்சுக்குமா? இங்க விழுந்தா நாங்க இருக்கிறோம், அங்க போய் விழுந்தா யாருமே இல்ல.
ஏனே கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டீங்க?
என்ன சும்மா இருக்கிறது? பண்றது பூரா நீ. வா ரூமுக்கு போலாம்.
இல்ல நான் துணைக்கு இருக்கேன்.
என்னது? நானும் தான் துணைக்கு இருப்பேன். எனக்கு அங்க படுக்க பயமா இருக்கு.
ஏப்பா, இந்த ஃபாதர் அப்பா நம்மள கிளம்பி சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு?
அண்ணே, ஏன் சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க? இந்த பாருங்க, சிஸ்டருக்கு தெரியாம பிஷப் கிட்ட அழைச்சு போறதுக்காக தான் ஃபாதர் லேட் பண்றாரு.
பிரதர் பிரதர், ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன
ஃபாதர் உங்களுக்காக ஜீப்ல காத்துக்கிட்டு இருக்காரு. நீங்க பின்னாடி வெளியே போயிருங்க, ரகசியமா இருக்கட்டும்.
இது ரகசியமா? பேய் கத்து கத்துக்கடா, ஓடி போடா.
அண்ணே, ஏதோ நமக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்காரு.
ஹெல்ப்பா? பல்பு கூட லாய்க்கு இல்லாத பையன்.
தம்பி, என் பெருமையை பத்தி இவருக்கு தெரியாது. பிஷப்புக்கு தெரிஞ்ச ரெண்டு பெரிய தலை இல்ல, ஒண்ணு ஏன் தலை,
இன்னொன்னு காட்டெருமை தலையா?
சு ஃபாதர் தலை. தமிழ், நீங்க என்ன பண்றீங்க? பிஷப்பிட்ட போய் திண்டுக்கல் சகாயம் அனுப்பிச்சாரு.
என்ன சொன்ன நீ? படுவா, என்ன சொன்ன நீ?
என்னங்க,
அவர் புட்டு புட்டு வைப்பாருன்னு சொன்னேன்.
எங்கடா புட்டு தோசை விக்கிறாரு?
வாங்க போலாம்.
வாங்க.
வாங்க, நீங்க தானே வர சொன்னீங்க.
டேய், நீ எங்கடா வர்ற? வாங்கன்னு சொன்னா வந்துருவியா? போங்கன்னு சொன்னா போடா. டேய் வா. இங்கேயே இருந்து சிஸ்டர் என்ன பண்றாங்கன்னு நீ ஃபாலோ பண்ணு. உன் பேர் என்ன?
என் பேர் திண்டுக்கல்.
என்னடா சொன்ன?
என்ன பேர் வைக்கலங்க, எங்க அப்பா அம்மா பேர் வைக்கலங்க.
ஆ, பேர் இல்லாத பயல.
சிஸ்டரை ஃபாலோ பண்ணணுமா? அவங்க கார்ல போனா எப்படி ஃபாலோ பண்றது?
ஓ, ரோடு க்ளோஸ் போட்டிருக்கு, போயிட்டே இருக்கீங்க ஃபாதரப்பா. என்ன ஃபாதரப்பா, நம்ம பிஷப்ப பார்க்க போறோமா இல்ல பிக்னிக் போறோமா? பிஷப் கிட்ட தான் போறோம். ஆஸ்பத்திரியில ராஜா மாதிரி வேலை பார்த்துட்டு இருந்தேன், இங்க வந்து நாய் படாத பாடுபட வேண்டியது இருக்கு. எவன் நல்லவன் எவன் கெட்டவன்னே தெரியல. ஃபாதர்னாலே பயமா இருக்குடா.
ஒண்ணுமே தெரியல, உலகத்திலே என்னமோ நடக்குது, மர்மமா இருக்குது.
சிக்கல் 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 அப்போ. டேய், யாரா நீ?
நீ யாரு?
யாரா நீ?
நீ யாரு?
முதல்ல கேட்டது நான் யார் நீ?
நான் தான் திண்டுக்கல் சகாயம். ஐயோ இயேசுவே!
ஐயாடா, ஏசு என்ன சொல்லிருக்காரு? ஒரு கன்னத்துல அரைஞ்சா மறு கன்னத்துல அரை சொல்லி. என்னடா சொன்ன? பிஷப்புக்கு தெரிஞ்ச ரெண்டு பெரிய தலையில ஒண்ணு நீ, இன்னொன்னு ஃபாதராடா. திண்டுக்கல் சாயங்கிற பேரை சொன்னா புட்டு புட்டு விப்பாங்களா? புட்டு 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 புட்டாடா.
அண்ணே,
தமிழு, உனக்கு கூட ஆகலையப்பா.
எனக்கு ஒண்ணு இல்ல. பிஷப் வீட்டுக்கு போனீங்களா? துர்கா எங்க?
தமிழு, அந்த சிஸ்டர் ரொம்ப நல்லவங்கப்பா. கல்லறையில் நம்மள அடிச்சானுங்களே, அவனுக்கிட்ட துர்காவை புடிச்சு கொடுத்துட்டாப்பா அந்த ஃபாதர். இதுக்கெல்லாம் காரணம் அந்த தாடி வச்ச பாய் பிராடு ஃபாதர் தான். இப்போ தாடி வச்ச பாய் இடத்துக்கு தான் துர்காவை தூக்கிட்டு போயிருக்கானுங்க.